என்னை நன்றாக என் பெற்றோர் படைத்தனர், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். இனிய பெருமக்களே, திருவரங்கம் இராசவேலர் செண்பகத் தமிழரங்கின் சார்பாக தொடர்ந்து பொழிவுகளையெல்லாம் காணொளி வாயிலாக கண்டு கொண்டிருக்கும் உங்களையெல்லாம் நான் மெத்த பணிவன்போடு வணங்கி மகிழ்கின்றேன். தமிழ் வளர்த்த வழக்கறிஞர்கள் எனும் தொடர் பொழிவினை தொடங்கி இரண் இன்றைய தினம் இரண்டாவது பொழிவாக தமிழ் வளர்த்த வழக்கறிஞரான பழந்தமிழ் சுவடிகள் பதிப்பித்த அறிஞர் சீவை தாமோதரம் பிள்ளை அவர்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். தமிழ் வளர்த்த வழக்கறிஞர்கள் என்னும் நூலினை பின்னலூர் திரு மு விவேகானந்தன் எம்ஏபிஎல் அவர்கள் நர்மதா பதிப்பகத்தின் வாயிலாக வெளியீடு செய்து வழக்கறிஞர்களுக்கு மட்டுமல்ல, தமிழறிஞர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்கூறும் நல்லுலகிற்கு வழங்கியிருப்பது பாராட்டிற்குரியது. அதிலிருந்து தான் கடந்த திங்களிலே முதல் பொழிவாக மாயூரம் முன்சிப் வேதநாயகம் பிள்ளை அவர்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பினை நாம் பார்த்தோம். இன்றைய தினம் பழந்தமிழ் சுவடிகள் பதிப்பித்த அறிஞர் சீவை தாமோதரம் பிள்ளை அவர்களை பற்றிய குறிப்பினை பார்க்கவிருக்கிறோம். நீடிய சீர்பெரு தாமோதர மன்ன நீள் புவியில் வாடிய கூழ்கள் மலைமுகம் கண்டென மாண்புற நீ பாடிய செய்யுளை பார்த்தின்பவாதி படிந்தனன் யான் கோடி புலவர்கள் கூடினும் நின்புகழ் கூறவரிதே என மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் தாமோதரம் பிள்ளை அவர்களை பலபட பாராட்டி கவியாற்றியுள்ளார். தமிழ் இலக்கியச் சுவடிகளை தேடி கண்டுபிடித்து ஏட்டி ஏட்டு பிரதியிலிருப்பதை அச்சு வடிவம் பெற வைத்து தமது உடல் பொருள் ஆவியை தமிழுக்கே ஒப்படைத்த தகைசால் பெரியவர்கள் இரண்டு பேர். ஒருவர் யாழ்ப்பாணம் தந்த அறிஞர் சீவை தாமோதரம் பிள்ளை அவர்களும், மற்றொருவர் தமிழ் தாத்தா என்று நம்மால் அழைக்கப்படும் உ வே சாமிநாத ஐயர் அவர்களும் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். அக்காலத்திலே நூல்கள் எல்லாம் ஓலைச்சுவடிகளிலேயே இருந்த காரணத்தினால் அதை படிப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டார்கள். அதற்கு பயிற்சியும் ஊக்கமும் இருந்தால் மட்டுமே படிக்க முடியும் என்கின்ற நிலை இருந்தது. படித்து படியெடுக்க முடியும். அந்த நிலையிலே தமிழன் தனக்கென்று வரலாற்றை தொகுத்த தொகுக்க தவறிவிட்டதால் ஏற்பட்ட பேரிழப்பை ஈடு செய்கின்ற பொருட்டு பல அறிஞர்கள் நம் பண்டை தமிழ்ச் செல்வங்களையெல்லாம் தேடி தேடி கண்டுபிடித்து மக்கள் பயனுற வேண்டும் என்ற முனைப்புடன் இந்த ஓலைச்சுவடிகளை எடுத்து அதை படியெடுத்து அச்சாக்கி தமிழ்கூறும் நல்லுலகிற்கு வாரி வழங்கியிருப்பது உண்மையிலேயே எண்ணி போற்றத்தக்கது. யாழ்ப்பாணத்திலே பிறந்து தமிழகத்திற்கு வந்து மறைந்து போன தமிழ் இலக்கிய செல்வங்களையெல்லாம் தேடி கண்டுபிடித்து அவற்றிற்கு புத்துயிர் ஊட்டிய பெருமகனார்தான் நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்ற சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள். அவருடைய பதிப்பு பணி மகத்தானது. நூலாசிரியர், உரையாசிரியர், இதழாசிரியர், பதிப்பாசிரியர் என அவரது தமிழ் தொண்டு பன்முகப்பட்டதாயினும் பதிப்பாசிரியர் என்னும் வகையிலேயே தமிழ்ச் சான்றோர் வரிசையில், அதுவும் குறிப்பாக வழக்கறிஞராக இருந்து தமிழை வளர்த்தவர்கள் வரிசையில் முதலிடம் பெறுகின்றார் என்று ஆசிரியர் மிக அழகாக குறிப்பிடுகிறார். அவரது அவரா அவரது அயராத முயற்சியால் தான் சங்க இலக்கியங்கள் பலவும் இன்று பீடு நடை போடுகின்றது என்று சொன்னால் அது மிக இல்லை என்றே சொல்லலாம். நம்முடைய சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள் எங்கே பிறந்தார்? இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தில் உள்ள சிறுபட்டி என்னும் சிற்றூரில் பிறந்திருக்கிறார். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வைரவநாத பிள்ளை பெருந்தேவி அம்மாள் இருவரின் இல்லற பயனாக வந்துதித்தவர் நம்முடைய சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள். பன்னிரண்டு வயதிற்குள்ளாகவே தமிழ் இலக்கிய இலக்கண நூல்கள் பயின்ற பெருமைக்குரியவர் சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள். பின் சுன்னாகம் முத்துக்குமாரசா முத்துக்குமார கவிராயர் என்னும் பெரும்புலவரிடம் முறையாக தமிழ் பயிற்சி பெற்றார். ஒரு சிறப்பு என்னவென்றால், இலக்கிய இலக்கண நூல்களை இவர் ஆரம்பத்தில் தம் தந்தையாரிடமே முறையாக பயின்றிருக்கிறார். பின்னாளில்தான் பெரும்புலவரிடம் இவர் தமிழ் கற்றிருக்கிறார். கல்லூரியில் படிக்கும் காலத்திலேயே இவருடைய ஆசிரியர் ஒருவர் இவருக்கு பண்டிதர் என்கின்ற பட்டத்தையும் கொடுத்து பாராட்டி மகிழ்ந்திருக்கிறார். எவ்வளவு சிறப்பு பாருங்கள்.
ஆங்கிலேயர்கள் பலருக்கும் தமிழ் கற்றுக் கொடுத்த பெருமை நம்முடைய தாமோதரனாருக்கு உண்டு என்று ஆசிரியர் குறிப்பிடுகின்ற பொழுது நமக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. சென்னை மாநில கல்லூரியில் தமிழாசிரியராகவும் இவர் பணியாற்றியிருக்கின்றார். அப்பொழுது சென்னை பல்கலைக்கழகம் முதல் முதலாக தொடங்கிய பிஏ பட்டப்படிப்பில் முதல் மாணவராகவும் பின்னர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பிஎல் தேர்விலும் வெற்றி பெறுகின்றார் தாமோதரம் பிள்ளை அவர்கள். கும்பகோணத்தில் சில ஆண்டுகளாக வழக்கறிஞர் பணியாற்றியிருக்கிறார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு புதுக்கோட்டை நீதிபதியாகவும் இருந்து புகழ் பெற்றிருக்கிறார் திரு சி வை தாமோதரம் பிள்ளை அவர்கள். சென்னை பல்கலைக்கழக தமிழ் தேர்வாளராகவும் இருந்திருக்கிறார். எவ்வளவு உயரிய பொறுப்புகளை எல்லாம் வகித்திரு வகித்திருக்கிறார் பாருங்கள். நாடக இயல் என்னும் இலக்கண நூல் தந்த பரிதிமாற் கலைஞன் என புகழ்பெற்ற வி கோ சூரியநான நாராயண சாஸ்திரியின் புலமையை பாராட்டி திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை அவருக்கு வழங்கிய பெருமைக்குரியவர் இவர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தைந்தில் தாமோதரனாரின் அருந்தமிழ் தொண்டை பாராட்டி ராவ் பகதூர் எனும் சிறப்பு பட்டத்தினை அரசாங்கம் வழங்கி பெருமை கொண்டது என்றே சொல்ல வேண்டும். ஏட்டுச் சுவடிகளை அச்சு வடிவில் மாற்றி தமிழ் ஏற்றம் பெறும் வகையில் தாமோதரனார் தமது இருபது வயதிலேயே நீதிநெறி விளக்கம் என்னும் நூலை உரையுடன் பதிப்பித்து வெளியிட்ட பெருமைக்குரியவராக கருதப்படுகிறார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தமது முப்பத்தி ஆறாம் வயதில் தொல்காப்பிய சொல்லதிகாரத்திற்கு சேனாவர சேனாவரையர் உரையை பதிப்பித்த போது ஆறுமுக நாவலரின் அறிவுரைகள் கேட்டபடி அதனை பதிப்பித்து வெளியீடு செய்திருக்கிறார். தொல்காப்பியத்தை அவர் பதிப்பித்த போது சொல்லுகிறார், தமிழ் தமிழ்நாடு அனைத்திலும் உள்ள தொல்காப்பிய பிரதிகள் மிகச் சிலவே. அவையாவும் நான் தேடி கண்டவரை ஈன ஸ்திதி அடைந்திருப்பதால் இன்னும் சில வருடங்களுக்குள் அழிந்துவிடும் என அஞ்சியே உலோகோபகாரமாக அச்சிடலானேன் என்று தன்னுடைய முன்னுரையில் அவர் குறிப்பிட்டது நம்முடைய சிந்தனைக்கு விருந்தாக இருக்கிறது. தாமோதரனார் பதிப்பித்த கலித்தொகைக்கு எழுதிய பதிப்புரையில் நம்முடைய ஆறு ஆறு அதாவது தாமோதரனார் பதிப்பித்த கலித்தொகைக்கு இவர் ஒரு பதிப்புரையில் ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார். அதை பாருங்கள். என் சிறு பிராயத்தில் எந்தையார் எனக்கு கற்பித்த சில நூல்களை இப்பொழுது தமிழ்நாடெங்கும் தேடியும் அகப்படவில்லை. ஒட்டி தப்பியிருக்கும் சுவடிகளும் கெட்டுச் சிதைந்து கிடக்கும் நிலைமை தொட்டு பார்த்தவர்கன்றோ தெரிய வரும்.
ஏடு எடுக்கும்போதே ஓரம் சொரிகிறது, கட்டு அவிழ்க்கும்போது இதழ் முறிகிறது, ஏட்டை புரட்டும் போது துண்டு துண்டாக பறக்கிறது. இனி எழுத்துக்களோ என்றால் வாலும் தலையுமின்றி நாலு புறமும் பானை கலப்பை புழுபோல் மறுத்து மறுத்து உழுது கிடக்கிறது என குறிப்பிட்டிருப்பது நாம் எண்ணி பார்க்கத்தக்கதாக இருக்கிறது. எவ்வளவு அரிய ஏடுகளை எல்லாம் தேடி கண்டுபிடித்து சேகரித்து அது அழிந்து போகாமல் பாதுகாத்து அதை படியெடுத்து அச்சேற்றி தமிழ்கூறும் நல்லுலகிற்கு வாரி வழங்கியிருக்கிறார் என்றால் அவரை நாம் இருந்த இடத்திலிருந்தே வணங்க வேண்டும். கட்டளை கலித்துறை, சைவ மகத்துவம், சூளாமணி வசனம், நட்சத்திர மாலை ஆகிய நூல்களையும் காந்தமலர் அல்லது கற்பின் மாட்சி என்னும் நாவல் ஒன்றையும் இயற்றி வெளி வெளியிட்டு கவியேற்றுவதிலும் உரைநடையிலும் ஓங்கு புகழ் பெற்றார். இரண்டிலும் சிலருக்கு கவி வரும், உரைநடை வராது. சிலர் உரைநடை நன்றாக எழுதுவார்கள், கவியாற்றல் இருக்காது. ஆனால் இவருக்கோ கவியாற்றலும் உரைநடையாற்றலும் ஒருங்கே பெற்றதாக அமைந்திருக்கிறார். தாமோதரனாரின் செய்யுளில் அமைந்த செறிவை பாராட்டி நீடிய சீர்பெரு தாமோதர மன்ன என்னும் பாடலை அனுப்பி வைத்தார் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள். விடாமுயற்சியோடும் ஊக்கத்தோடும் தமிழுக்காக உழைத்த தாமோதரனார் தமது ஆராய்ச்சியில் தவறு இருப்பின் பிறர் அதை எடுத்து கூறினால் அக்கருத்தை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொள்வார். ஆனால் அதே சமயம் தமிழ் மொழியை இழித்தும் பழித்தும் யாராவது கூறினால் சிறிதும் தயங்காது கண்டி கண்டித்து விடுவார். அது இவருடைய இயல்பு. தமிழ் ஒரு தனித்த மொழி, தனி மொழி. அதன் பெயர் திராவிட மரூஇ அன்று, தமிழே என்பதுதான். அது பரதகண்டத்தில் எம்மொழிக்கும் பிந்தியது பிந்தியதன்று என்பதும் எவ்வாறாயினும் பிறமொழிக்கு தாழ்ந்ததன்று என்பதும் வீரசோழியம் பதிப்புரையில் அவர் தெரிவிக்கும் கருத்துக்களாகும். தமிழ் மீது எவ்வளவு தீராத பற்றும் காதலும் கொண்டிருக்கக்கூடும். இல்லை என்றால் இந்த வரிகளை அவர் இப்படி எழுதியிருக்க முடியுமா? அந்த அளவிற்கு அவர் தமிழை நேசித்திருக்கிறார். தமிழ் என்னும் பெயரே தொன்மை வாய்ந்தது என்று அறுதியிட்டு கூறி தமிழ் மொழிக்கு தனி சிம்மாசனம் அமைத்து தந்தவர்தான் நம்முடைய தாமோதரனார் அவர்கள். ஏட்டுச் சுரங்கத்திலிருந்து எழிலார்ந்த தமிழ் வைரங்களை பல்வேறு இன்னல்களுக்கிடையே எடுத்து வந்து இலக்கிய ஒளியை எட்டு திசைகளுக்கும் பரவச் செய்த பதிப் பதிப்புத்துறை முன்னோடிதான் நம்முடைய சீவை தாமோதரனார் அவர்கள்.
தமது அறுபத்து ஒன்பதாம் வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் காலமாகிறார். அவரது புகழ் நிலைத்த பேறு பெற்றது. அன்றும் சரி இன்றும் சரி, யாழ்ப்பாணத்து தமிழர்களின் தன்னலமற்ற தமிழ் தொண்டினால்தான் தமிழர்களாகிய நாம் உலகெங்கும் தலை நிமிர்ந்து நிற்கின்றோம். தமிழுக்கும் தமிழர்க்கும் என்றும் ஒரு தனி இடத்தை உலக அரங்கில் பெற்றுத்தந்து செவ்விலக்கிய மொழியாம் நம் தமிழுக்கு என்றும் பாதுகாவல் அரணாய் விளங்கும் யாழ் தமிழர்களின் மகத்தான பணிய பணிகளை பாராட்டி வாழ்த்துவோமாக என ஆசிரியர் வழக்கறிஞர் பின்னலூர் மு. கோவிந்தன் அவர்கள் நிறைவுரையாக தந்திருப்பது உண்மையிலேயே படித்து பார்ப்பதற்கு மட்டுமல்ல, பாதுகாத்து வைப்பதற்கும் ஒரு அரிய நூலாக கருதுகின்றேன். என்னுடைய தமிழ் வழக்க வளர்த்த வழக்கறிஞர்கள் தொடர்பொழிவை தொடங்குவதற்கு எனக்கு பல்லாற்றானும் துணை நிற்கின்ற நர்மதா பதிப்பகத்தின் இந்த நூலை நான் நெஞ்சார வாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றேன். தொடர்ந்து நாம் இந்த உரைகளை கண்டும் கேட்டும் மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த பொழிவிலே கப்பலோட்டிய தமிழன் செக்கெழுத்த செம்மல் வ உ சிதம்பரனாரை பற்றி நாம் காண இருக்கிறோம் என்று சொல்லி நல்லதோர் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.